என்ன நாளா அண்ணா? அப்ப
Time start now.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்கு கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை.
மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விசித்ரா முத்து கிருஷ்ணன் சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. விசித்ரா முத்து கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் சென்னை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
முந்தைய சுற்றில் களமாடிய பையூர் NNK நண்பர்கள் அணி தலைவர் வாங்க போ. NNK Navani நண்பர்கள் அணி தலைவர் எதுக்கு போங்க தம்பி.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிடா, அந்த அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திடா, மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா.
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையுடைய உரிமையாளர் அருமை தம்பி சித்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னை விசித்ரா முத்துகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணி மைந்தர் மலேசியா புகழ் தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அனைத்து மாடுகளுக்கும் மண்ணின் மைந்தர் மலேசியா புகழ் இளையராஜா மாரி சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் 2001. மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காளையினுடைய உரிமையாளர் அருமை சகோதரன் சித்து அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சுடரேற்றி இருவர் கரம் பற்றி கண்கள் ஒளி சிதற
பதத்தை கிளை வைத்து வலுவில் கண் வைத்து கொம்பில் பதம் வைத்து ஐவர் துணை போற்றி கால்கள் வரையதிரா தொடுவோர் மெய் சிதறா
ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் தமிழ் நிறக்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பதினெட்டாங்குடி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற காவனூர் ஹரிஹர புத்திரன் கோவில் காலை உரிமையாளர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் காவனூர் ஹரிஹர புத்திரன் கோவில் காலை உரிமையாளர் கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலையினுடைய உரிமையாளர் சித்து அவர்கள் சார்பாக 201. விசித்ரா முத்துகிருஷ்ணன் சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக 501. மேலும் மண்ணின் மைந்தர் அனைத்து மாடுகளுக்கும் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பு மிக்க வீரர்களா. வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ புலம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையின் வால் பிடிப்பது அவ்வளவு அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு, சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் வெட்டும் எவனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான வண்டல் மண்ணிலே வச்சாருடைய ஐயனார் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்தி சிந்து கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
18 குடி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வண்டல் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்ததார்பா.
கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தோயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோக்கு வாய் பற்றி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்த உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் கள வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக பிள்ளையார்பட்டி ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாகூர் அவரது காலை.
அந்த காளையின் எதிர்வதற்காக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவனங்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
வாங்க போ வேலூர் காஞ்சிபுரம் குழு வந்திருக்க, போ கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணிர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா.
காலைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. விசித்ரா முத்துகிருஷ்ணன் சென்னை குடும்பத்தார்கள் சார்பாக 501. நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலையினுடைய உரிமையாளர் சிட்டு சார்பாக 501.
அரிட்டாபட்டி வடமாடு முதல் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 501.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளையராஜா மாரிஸ் மண்ணின் மைந்தர்கள் மலேசியா புகழ் இளையராஜா மாரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 3001 சிறப்பு பரிசு. காவனூர் ஹரிகர புத்திரர் கோவில் காலை உரிமையாளர் கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்க வண்டல் மண்ணுதா எங்க ஊரு பச்சாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் புண்ணிய பூமியான வண்டல் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ பச்சாருடைய ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரின் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு முறைக்க. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்வட்டி செல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியான வண்டல் மண்ணிலே தச்சாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா.
இல்லை திறன் கொண்டது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கொடிக்குளம் MRP Prabha அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணடித்து கை நோய்க்கும் 18 கைகளா.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
அப்போ அந்த சவுப்பு காய் வெட்டி உட்காருங்க. காய் வெட்டி உட்காருங்க, கீழே உட்காருங்க.
எப்போ நேர்த்தி கடனா? ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி நேதாஜி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்,
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து. மதுரை மாவட்ட 18 குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட வீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டநல்ல பொட்டலி களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிச நிலை நாட்டிட பதினெட்டாங்குடி மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தங்கப்பால் சார்.